எண்பதாவது வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய வரவு செலவு திட்டத்தில் அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது சம்பந்தமாக சற்று விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நான் ஒரு ஹிட்லர் தான், கடும் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறார். அந்த சம்பவம் தொடர்பாகவும் பார்க்கலாம். அதே வேளையில் தமிழர் தாயக பகுதியில் இடம்பெற்ற இரண்டு துயரமான சம்பவங்கள். மூன்று குழந்தைகளை ஒரேடியாக பெற்றெடுத்த ஒரு தாய் வந்து உயிரிழந்திருக்கிறார். எனவே இந்த செய்திகள் அனைத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய எண்பதாவது வரவு செலவு திட்டம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால். இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு ஜனாதிபதி அவர்களுடைய உரை ஆரம்பித்திருந்தது. அதிலே பல்வேறு விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. எனவே வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக சொல்றேன்னு சொன்னால் அதில் ஏராளமான பில்லியன் ரூபா, மில்லியன் ரூபா, கோடி ரூபான்னு சொல்லி நிறைய இலக்கங்கள் எல்லாம் இருக்கும். எனவே எல்லாத்தையும் சொல்லி நான் உங்களை குழப்ப விரும்பல. முக்கியமான சில விஷயங்களை பற்றி மட்டும் அதை பார்ப்போம். முதலாவது வந்து அரசாங்கத்தினுடைய வருமானம் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அதாவது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் வந்து தொண்ணூறாயிரம் கோடி தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வருமானம் அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அதே போல எந்தெந்த துறைகளுக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்ட துறை எதுன்னு சொன்னா நிதி அமைச்சு. அவர்களுக்கு வந்து அறுபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதிகளவு தொகை. அடுத்தது சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பார்த்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு செலவீனங்களுக்காக நிறைய பேரால வந்து விமர்சிக்கப்பட்டது, பலத்த சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது பாதுகாப்பு செலவீனம். அதுக்கு வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு கோடி ரூபாய். இப்ப எல்லாராலும் முன்வைக்கப்படுற ஒரு பொதுவான கேள்வி, நாட்டில் யுத்தம் இல்லை, சண்டை இல்லை, அப்புறம் எதுக்கு இவ்வளோ காசு ஒதுக்கணும் என்று சொல்லி. ஆனால் பாதுகாப்பு செலவினத்தை வந்து நாங்கள் அப்படி புரிஞ்சு கொள்ளக்கூடாது. பாதுகாப்பு செலவினம்ன்றது சண்டை நடந்தாலும் நடக்காட்டியும் வந்து இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே எப்போவுமே பாதுகாப்புக்கு அதிக நிதி ஒதுக்குறது தான். இதை பற்றி நாங்கள் பின்னொரு காணொலியில் வந்து விரிவாக பார்க்கலாம். இப்போ துபாய்க்கு போயிட்டு குற்றவாளிகளை கைது செய்து கொண்டு வர்றது, இந்தோனேசியாவுக்கு போகிறது, அது கூட பாதுகாப்பு செலவினத்துக்குள்ளாம் பெறும், அதுக்கு செலவழிக்கப்படுற காசுகள். எனவே அதை பற்றி நாங்கள் அப்புறம் பார்ப்போம். நாற்பத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்காக முப்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இவை வந்து முக்கியமான துறைகளும் மற்றது அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்ட துறைகளுமாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து இலங்கைக்கு போயிட்டு அங்க முதலீடுகள் செய்கிறார்களுக்கு வந்து எப்பவுமே இந்த விசா பிரச்சனை ஒன்று இருக்குன்னு தானே. எனவே அவர்களுக்காக புதிதாக ஒரு வதிவிட விசா முறை ஒன்றை கொண்டு வரது சம்பந்தமாக அதனுடைய முழுமையான விவரங்கள் என்னன்னு சொல்லி தெரியல. இப்படி ஒரு ப்ரொபோசல் ஒன்று முன் வச்சிருக்கிறார். இனி போக போதான் அதனுடைய முழுமையான விவரங்கள் தெரிய வரும். அடுத்த மிக முக்கியமான விஷயம், வேலையின்மை குறைந்திருக்கிறது என்று சொல்லி. இப்போ உங்களுக்கு தெரியும், நாட்டில் நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல், இப்போ வேலையில்லா பட்டதாரிகள் என்று சொல்லி வேலையில்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கணும் தானே. இருந்தாலும் அப்படி நிறைய பேர் இருந்தாலுமே கூட அந்த பெர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லி போன வருஷத்தோட கம்பேர் பண்ணிக்குள்ள நாலு தசம் அஞ்சு சதவீதத்திலிருந்து மூன்று தசம் எட்டு சதவீதமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். அதனுடைய அர்த்தம் வந்து எல்லாருக்கும் வேலை கிடைச்சிட்டுன்னு சொல்லி அப்படி அர்த்தம் கிடையாது. வேலை இல்லாத ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும், இருந்தாலும் அந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்குது. அடுத்த மிக முக்கியமான ஒரு ஒதுக்கீடு பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான ஒதுக்கீடு. சம்பளத்தை கூட்டித்தாங்கோ கூட்டித்தாங்கோன்னு சொல்லி எவ்வளோ காலமாக அந்த மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் கூலியாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கப்படுதாம். ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா. இப்ப இது வந்து வார வருஷம் ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாசம் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருகைக்கான சிறப்பு கொடுப்பனவு என்று சொல்லி, அதாவது ஒவ்வொரு நாளும் ஒழுங்கா வேலைக்கு வாராக்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து இருநூறு ரூபா மேலதிகமாக கொடுக்கப்படும். அதாவது வந்து ஒவ்வொரு நாளுமே ஒழுங்கா வேலைக்கு வாராக்களுக்கு ஒவ்வொரு நாளுமே இருநூறு ரூபா அரசாங்கத்தால் வழங்கப்படும், ஒரு ஊக்கத்தொகை மாதிரி. எனவே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா, பிறகு அதிகரித்த தொகை வந்து இருநூறு ரூபா, பிறகு இன்னும் ஒரு ஊக்கத்தொகை இருநூறு ரூபா, எல்லாத்தையும் கூட்டும் போது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். எனவே அது காணாது தான், இருந்தாலும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபா விட பரவாயில்லை தானே, நானூறுரூவா கூடுது. எனவே ஜனவரி மாசத்துல இருந்து அது நடைமுறைக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உடனடியாக அது நடைமுறைக்கு வரணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். அடுத்த ஜனாதிபதி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார். பொருளாதாரம் விழும் என்று சொல்லி யாரும் பகல் கனவு காண வேண்டாம், அது நடக்கவே நடக்காது என்று சொல்லி அடிச்சு சொல்லியிருக்கார். அடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் என்று சொல்லியிருக்கார் ஜனாதிபதி என்று சொன்னா, இப்ப கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா கடுமையான பொருளாதார நெருக்கடி வந்தது தானே. இந்த வரிசை யுகம் எல்லாம் வந்து இந்த கோத்தாபய ராஜபக்ச இருக்கக்குள்ள நாடு எவ்வளவு அதல பாதாளத்துல போய் விழுந்துன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுக்கு முதலும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பொருளாதார பிரச்சனைகள் இருந்து தான் இருக்குது. அதுக்கு வந்து ஜனாதிபதி ஒரு காரணம் என்று சொல்லியிருக்கார். உண்மையான காரணம் என்னன்னு சொன்னா நிதி ஒழுக்கமின்மை தான் காரணம் என்று சொல்லி. அதென்ன நிதி ஒழுக்கமின்மை என்று சொன்னா காசை வந்து ஒழுங்கா ஒழுக்கமாக பயன்படுத்தலைன்றதான். இப்ப அரசாங்கத்துக்கு வந்து ஆயிரம் ரூபா காசு வருமானம் வருதுன்னு சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து அங்க திரைச்சேரியில இருக்கணும், அரசாங்கத்தின கையில இருக்கணும். அந்த ஆயிரம் ரூபாயில வந்து அஞ்சூறு ரூபா ஒரு அமைச்சர்ட்ட பாக்கெட்டுக்குள்ள போனா அதுதான் ஒழுக்கமின்மை, நிதி ஒழுக்கமின்மை என்றது அதுதான். கடந்த காலத்தில் அப்படித்தான் நடந்தது. ஆட்சியில் இருந்தார்கள் எல்லாம் வந்து சுருட்டு சுருட்டு என்று சுருட்டி லஞ்ச ஊழல் செய்தபடியால நிதி ஒழுக்கம் இல்லாமல் இருந்தது. அதனாலதான் நாடு வந்து பொருளாதாரத்துல போய் அதல பாதாளத்துல விழுந்ததே தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப வந்து அந்த நிதி ஒழுக்கம் வந்து ஒழுங்காக இருக்குது, நல்லா இருக்குது, அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். இந்த நிதி ஒழுக்கம் என்றது தொடர்ந்து உறுதிப்படுத்தப்படும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில், இன்னும் ஒரு ஒரு வருஷத்திலேயோ ரெண்டு வருஷத்திலேயோ ஒரு இடைப்பட்ட காலத்தில் வந்து ஏழு சதவீத பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் அடையணும், அதை நாங்கள் இலக்காக வச்சிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதே மாதிரி அறுநூறு புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருக்கார். இலங்கை போக்குவரத்து கழகத்துக்கு புதிதாக அறுநூறு பஸ் வாங்கப்படும் என்று சொல்லி. அடுத்தது ஜனாதிபதியால் சொல்லப்பட்ட இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னென்று சொன்னா, இந்த அஸ்வெசும என்று சொல்லி ஒரு கொடுப்பன ஒன்று இருக்குத்தானே, அந்த அஸ்வெசும காசு எடுக்கிற பயனாளர்கள் இருக்கணும் தானே, அவர்களுடைய அந்த பட்டியல் வந்து மறுசீராய்வுக்கு உட்படுத்தப்படும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் இந்த பட்டியல் ஒன்று தயாரிக்கக்குள்ள இப்போ அரசாங்கம் காசு கொடுக்க போது வந்து பதியுங்கன்னு சொன்னால் எல்லாரும் தானே போய் பதிவோம். அது எங்கள்கிட்ட ஏற்கனவே காசு இருந்தாலும் சரி, நாங்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது செல்வாக்கை பயன்படுத்தி விதானியார்கிட்ட சொல்லுவோம் தானே, பார்த்துக்கிட்டு போட்டு விடுங்க பேர் என்று சொல்லி அப்படி பதிகிறது தானே. அது எல்லா காலத்திலையும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. எனவே அந்த அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி தவறானவர்கள் உள்ளுக்குள் வந்திருக்கிறார்களா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு மறுசீராய்வு செய்யப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதில் வந்து நிறைய பேர்ட்ட பேர்கள் வந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி அந்த பேர்கள் சிலவில் பதியப்பட்டிருக்கலாம், கொடுப்பனவுகளை வந்து இவ்வளவு காலமும் அவர்கள் எடுத்திருக்கலாம். எனவே மறுசீராய்வு செய்யப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதுதான் அந்த இன்றைய பட்ஜெட்டில் சொல்லப்பட்ட சில முக்கியமான விஷயங்கள். இன்னும் நிறைய ஒதுக்கீடுகள், கொடுப்பனவுகள், போக்குவரத்துக்கு, பாதை அமைக்கிறதுக்கு, அது இதை சொல்லி ஏராளமான கொடுப்பனவுகள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதி நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, பிறகு இறந்த நாய்களை வந்து தகனம் செய்கிறதுக்கு, பிறகு யானைகள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லி எல்லா துறைகள்லையும் வந்து நிறைய காசுகள் அதுக்கு அதுக்குன்னு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாத்தையும் வாசித்து இத்தனை கோடி இத்தனை கோடின்னு சொல்லி கொண்டு வந்தால் அது கேட்குறவங்களுக்கு வந்து சலிப்பாக இருக்கும். எனவே இன்றைய வரவு செலவு திட்டத்தினுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்டத்தினுடைய சாராம்சம் இதுதான். இந்த ஹிட்லர் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றியக்குள்ள. என்னன்னு சொன்னால், இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் இருக்கிறது தானே, அவைக்கு வந்து அரசாங்கத்தை வந்து விமர்சிக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால வந்து என்னத்தை விமர்சிப்பினோம்னு சொன்னால், ஜனாதிபதி அனுர வந்து ஒரு ஹிட்லர் மாதிரி இருக்கார், ஹிட்லர் மாதிரி செயல்படுறார் என்று சொல்லி என்று கொஞ்ச காலமாக சொல்லி கொண்டு வந்தவே. இன்றைக்கு ஜனாதிபதி வந்து கேட்டார் பாராளுமன்றத்தில் வச்சு, என்ன பார்த்து ஹிட்லர் என்று சொல்றீங்கள், சரி ஹிட்லரை வந்து அழிக்கிறதுக்காக அமெரிக்காவும் ரஷ்யாவும் வந்து ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவை அந்த காலத்தில், இப்போ நீங்கள் என்ன அமெரிக்காவா?
හිට්ලර් ඇවිල්ලා. රුසියාවයි ඇමරිකාවයි එකතු වෙන්න ඕන හිට්ලර් පරද්දන්න. දැක්කද දැන්? ඔයගොල්ලෝ රුසියාවද? ඔයගොල්ලෝ ඔයගොල්ලෝ ඇමරිකාව. මොනවද මේ?
முன்னுக்கு இருந்த எதிர்கட்சியாக்களை பார்த்து ஜனாதிபதி கேட்டவர், நீங்கள் என்ன அமெரிக்காவா, நீங்கள் என்ன ரஷ்யாவா, நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன அழிக்க போறீங்களான்னு சொல்லி சிரிச்சு கொண்டு கேட்டுட்டு அப்புறம் சொன்னார், நீங்கள் என்னதான் சொன்னாலும் எப்படித்தான் விமர்சித்தாலும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஒழுங்காக செயல்படாத ஆட்கள், லஞ்ச ஊழலில் ஈடுபடுற ஆட்கள் எவராக இருந்தாலும் கட்டும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி கோபமாகவே, கொஞ்சம் கோபம் முதல் சிரிச்சு கொண்டு ஆரம்பித்தவர் பிறகு வந்து கோபமாக சொல்லி முடிச்சார் அந்த ஒரு விஷயத்தை. எனவே எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால், இந்த மாதிரியான ஆட்களை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஹிட்லர் மாதிரி தான் இருக்கணும். அதில் எந்த விதமான பிழையுமே இல்லை. ஹிட்லர் மாதிரி தான் செயல்படணும். ஆக இருந்தோன்னு தடவி கொண்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, தலைக்கு மேலே ஏறிடுவினம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சில சந்தர்ப்பங்களில் ஹிட்லர் மாதிரி இருக்கிறது வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். தமிழர் தாயக பகுதியில் இடம்பெற்ற இரண்டு சோகமான சம்பவங்கள். ஒன்று வந்து ஒரே பிரசவத்தில் மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இவியல் வந்து கல்யாணம் செய்து இருபது வருஷமா குழந்தைகள் இல்லையா. அப்ப இருபது வருடங்களாக ஒரு திருமணமான பெண்ணுக்கு வந்து குழந்தைகள் இல்லையெனும் போது அந்த பெண்ணினுடைய மனநிலைமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அவ்வளவு ஒரு கவலையாக தாக்கமாக இருக்கும். அப்படி இருந்த ஒரு பெண்ணுக்கு இருபது வருஷம் கழிச்சு ஒரே பிரசவத்துல வந்து மூன்று குழந்தைகள் பிறந்தா அது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா கவலை என்னன்னு சொன்னா அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கு அவாக்கு வந்து ஏழாம் இருந்தது. அவ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மயக்க நிலைமையில இருந்த மாதிரி. இப்ப கடந்த ஒரு மாசமா பாத்தீங்கன்னு சொன்னா, குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னா போன மாசம் அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி பிறந்தது, அந்த மூன்று பிள்ளைகளும் பிறந்தது. ஆனா அப்பையில இருந்து அந்த தாய் வந்து அந்த அதி தீவிர சிகிச்சை பிரிவுலான் இருந்தவா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மயங்கி இருந்த மாதிரி இருந்தவாண்டு வைங்கவன். அப்படி இருந்த அவ பிள்ளைகளை தூக்கி கொஞ்சறதுக்கு கூட அந்த தாயால முடியல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று அந்த தாய் வந்து சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறா. அது ஒரு மிகப்பெரிய துயரத்தை உருவாக்கி இருக்கிறது. நேற்று ஆறாம் தேதி உயிரிழந்திருக்கிறார். அவன் பேர் வந்து ஜோகராஜா மயூரதி. அவருக்கு வந்து நாற்பத்தி ஆறு வயசு. எனவே இந்த தாயாருடைய உயிரிழப்பு வந்து மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம், இது முல்லைத்தீவு மாவட்டம் குமுளமுனை கிராமத்துல வந்து நடந்திருக்குது. ஒரு எழுபத்தி ஐந்து வயதுடைய குடும்ப தலைவர் ஒருவர், அவருடைய பேர் வந்து வீரசிங்கம். அவர் என்ன செய்கிறார் சொன்னா தன்னுடைய மனைவியை வந்து கோடாலியால கொத்திக்கார். அதுவும் அவ நித்திர கொண்டு இருக்கும் போது இரவு ரெண்டா முக்காலு கொழும்பி, நேற்றைக்கு விடிய காத்தால ரெண்டா முக்காலு கொழும்பி கோடாலியால போய் கொத்திக்கார். என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவருக்கு போய் கொத்திக்கார். அவாக்கு வந்து எழுபத்தி மூன்று வயசு, இவருக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு. இந்த வயசுல என்னப்பா கொத்துரியல், இவ்வளவு காலம் வாழ்ந்த நீங்கள் கடைசி காலத்துல சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு போய் கோடாலியால கொத்துறீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தானே. இவர் என்ன செய்கிறார் சொன்னா கொத்தி போட்டு ஓடி போய் கிணத்துக்குள்ள குதிச்சிருக்கிறார். அப்ப இவரை போய் சாமத்துல கிணத்துக்கு குதிச்சது யாருக்குமே தெரியாதானே. பிறகு விடிய ஏதோ சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்து தான் கண்டுபிடிச்சது ஆள் வந்து கிணத்துக்குள்ள குதிச்சிட்டாருன்னு சொல்லி. பிறகு இங்க ஆளை காப்பாற்ற முடியாது தானே, அவர் வந்து உயிரிழந்துட்டார். பிறகு இவா வந்து மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு அங்கே சிகிச்சை, மேலதிக சிகிச்சை வேணும் தானே. என்ன எழுபத்தி மூணு வயசுல சரியான காயம் எடுத்தோன்னா கஷ்டம் என்ன. பிறகு இப்போ யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் மனைவி. என்னென்னு சொன்னா இவர் இருக்கார் தானே வீரசிங்கம் கணவர், அவருக்கு வந்து இப்போ ஒரு கொஞ்ச காலமாக வந்து கொஞ்சம் மனநலம் சரியில்லாமல் இருந்ததாம், பாதிக்கப்பட்டிருந்தவராம். எனவே அதன் காரணமாக தான் எடுத்து கொத்திப்பாருன்னு சொல்லி பிறகு ரெண்டு முக்கால் கொழும்பி இந்த வயசுல யாராவது கோடாலியால் கொத்துவாங்களா? எனவே வந்து கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பார் போறதுக்கு கடைசியாக அவரும் உயிரிழந்து இப்போ மனைவியார் அழகம்மாவான்ற பேர், எழுபத்தி மூன்று வயது, யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். நல்லது அன்பான உறவுகளை, இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.